ஹாய் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இனி வரப்போகிற காலம் என்ன காலம், வரப்போகிற அடுத்த மாதங்கள் என்ன மாதம் அப்படின்னா, மார்ச் எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னா மக்கள் மத்தியில் ஒரு பரவலான விஷயம் பேசப்படும். அப்படி என்ன விஷயம் அப்படின்னா, என்னுடைய பையனுக்கு எந்த பள்ளியில் அட்மிஷன் வாங்குவது, எந்த பள்ளியில் அட்மிஷன் எடுப்பது, எந்த பள்ளியில் சேர்த்தா என்னுடைய ப மாணவனுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், இப்படிங்கிற பல விஷயங்களை பற்றி பெற்றோர்கள் தேடிக்கிட்டே அலைவாங்க. மக்கள் மத்தியில் பேச்சுகள் பரவலாக பேசப்படும். அந்த வகையில் இன்னைக்கு நம்முடைய சேனலில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு மாணவன் அல்லது ஒரு மாணவி அரசு பள்ளிகளில் படிப்பதால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, அரசு பள்ளிகளில் மாத்திரம் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறதான் நம்முடைய இந்த சேனலில் இன்றைய பதிவாக பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்னாடி இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவால் மட்டும்தான் இந்த சேனல் முன்னோட்டு நடந்து கொண்டிருக்கிறது. முன்பாக பதிவு செய் மாணவர்களுடைய பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறது. அதனால் உங்களுடைய சேனலுடைய ஆதரவு, சப்ஸ்கிரைப் என்னும் ஆதரவு எங்களுக்கு மிக முக்கியமானது. அதனை தாருங்கள் என கேட்டுக்கொண்டு இன்றைக்கு நம்முடைய பதிவை பார்க்கலாம். அதாவது அரசு பள்ளியில் படிப்பதால் ஒரு மாணவனுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறதான் இன்னைக்கு நம்ம நம்முடைய சேனலில் பார்க்க இருக்கிறோம். முதல் நன்மை, முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு மருத்துவ கல்லூரிகளில் இடஒதுக்கீடு கிடைக்கும். அதாவது அரசாங்க பள்ளியில் ஒரு மா ஒரு மாணவன் ஆறு முதல் பனிரெண்டு வரை படித்துவிட்டு அவன் மருத்துவ படிப்பை சேர்ந்து சேருவதற்கு அவன் தயாராகுவானாக இருந்தால் மருத்துவம் படிக்கும்போது ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டிற்கு வழிவகை செய்திருக்கிறது. சரியா? இதனால் மரு இந்த அரசு பள்ளியில் படித்தோம் என்கிற ஒரே காரணத்திற்காக அவன் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை பெற முடியும். அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கு தொழில் படிப்புகளிலும் இடஒதுக்கீடு உண்டு. சரியா? முதல் விஷயம் மருத்துவ படிப்பு. இந்த மருத்துவம் படிக்காமல் தொழில் படிப்புகளான பொறியியல், சட்டம், வேளாண்மை, கால்நடை மருத்துவம் உள்ளிட்ட தொழில் கல்விகள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அந்த மாணவனுக்கு, தொழில் படிப்பை தேர்ந்தெடுக்கக்கூடிய மாணவனுக்கு கிடைக்கும். இந்த தொழில் படிப்புக்கான மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிற அப்படிங்கிற செய்தியை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஸோ இந்த தொழில் படிப்பு போக மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, கல்லூரியில் உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை கிடைக்கும். சரியா? கல்லூரிகளில் அவங்க தொழில் படிப்பு போக உயர்கல்வி பயிலுவதாக இருந்தால் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை. இது எல்லாருக்குமே ஆர்ட்ஸு, சயின்ஸு எந்த குரூப்பை எடுத்து படித்தாலும் அந்த மாணவிகளுக்கு மட்டும் இவர்கள் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் அல்லது அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளிகளில் இவங்க உயர்கல்வியை தொடர்ந்தால் அந்த மாணவிகளுக்கு ஆயிரம் உதவித்தொகை வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு தமிழக அரசால் வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ இவங்க தங்களுடைய உயர்கல்வி படிப்பான பட்டய படிப்பை இடைநிற்றல் இல்லாமல் முடிக்கும் வரை தொடர்ந்து அந்த மாணவிக்கு ஆயிரம் உதவித்தொகை அவர்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படிங்கிற செய்தி தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. சரியா? அடுத்து நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நாலாவது அம்சம் என்ன அப்படின்னா, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவர்களுக்கு வழங்கப்படும் பல்வேறு நலத்திட்டங்கள். என்னென்ன நலத்திட்டங்கள் கொடுக்குறாங்க அப்படின்னு பாருங்க. முதல் விஷயம் அவங்களுக்கான சீருடை, யூனிஃபார்ம். ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு சீருடை இலவசமாக அளிக்கப்படுகிறது. அதுக்கு அடுத்து இடைநிற்றலை குறைப்பதற்காக சிறப்பு ஊக்கத்தொகைகள் அரசாங்க பள்ளிகளில் மாணவர் படிப்பை பாதியில் நிறுத்தி விடக்கூடாது என்பதற்காக சிறப்பு ஊக்கத்தொகைகள் வழங்கப்படுகிறது. அதுபோக மடினி மடிக்கணினி, அதாவது லேப்டாப், பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்படுகிறது. அதுபோல விலையில்லா காலணிகள் ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் விலையில்லா காலணிகள், ஷூ போன்ற சாதனங்கள் வழங்கப்படுகிறது. அதுக்கப்புறம் புத்தகப்பை ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வரை புத்தகப்பை வழங்கப்படுகிறது. அதுபோக கணினி உபகரண பெட்டி, அதாவது ஜாம்பிரி பாக்ஸ், ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு கணினி உபகரண பெட்டி. அதுக்கப்புறம் வண்ண பென்சில்கள், கலர் பென்சில்கள் மூன்று முதல் ஐந்து வ ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு வண்ண பென்சில்கள் வழங்கப்படுகிறது. அதே போன்று வண்ண கிரையான்ஸ்கள் ஒன்று முதல் ரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு வண்ண கிரையான்ஸுகள் வழங்கப்படுகிறது. அதே போல நில வரைபட நூல், அதாவது மேப்பு, யாருக்குன்னா ஆறாம் ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு. அதே போல இலவச நோட்டு புத்தகங்கள், சரியா, ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு விலையில்லா இலவச நோட்டு புத்தகங்கள், அது டூ லைனாக இருக்கலாம், ஃபோர் லைனாக இருக்கலாம், பிளைன் நோட்டாக இருக்கலாம், லைன் நோட்டாக இருக்கலாம், ரிக்கார்டு நோட்டாக இருக்கலாம். இப்படி பல்வேறு நோட்டு புத்தகங்கள் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதுபோல பாட நூல்கள் இலவசமாக ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு இலவசமாக பாட நூல்கள், விலை மதிப்பற்ற பாட நூல்கள் ஒவ்வொரு செம்முக்கும், முதல் செம்மு, ரெண்டாம் செம்மு, மூன்றாம் செம்முக்கு ஒவ்வொரு செம்முக்கும் ஏற்றபடி பாட நூல்கள் வழங்கப்படுகிறது. அதுபோக மிதிவண்டிகள், மிதிவண்டி சைக்கிள்கள் வழங்கப்படுகிறது. அதுபோல பேருந்து பயண அட்டை இலவசமாக பேருந்தில் பயணம் செய்வதற்கு ஏதுவாக அரசாங்க பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவனாக இருந்தால் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவன்களுக்கும் மாணவிகளுக்கும் பேருந்து அட்டை இலவசமாக பயணம் செய்ய பயன்படக்கூடிய பேருந்து அட்டை வழங்கப்படுகிறது. அதுபோல உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அரசு பள்ளிகளில் மட்டும் செயல்படுத்தக்கூடிய ஒரே திட்டம் மாணவர்களுடைய உடல் நலன் கருதி மாணவர்களுடைய ஆரோக்கியத்தை பேணும் விதமாக சத்தான திட்டம், சத்துணவு திட்டம். அந்த திட்டம் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு இலவசமாக மதிய உணவு அளிக்கப்படுகிறது. அது போக இப்போ தமிழக அரசால் கொண்டு வரப்பட்ட காலை சிற்றுண்டி திட்டம், ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி திட்டமும் இந்த அரசு பள்ளியில படிப்பதால் கிடைக்கிறது. அதுபோக வருவாயை ஈட்டும் பெற்றோரை இழந்த மாணவர்களுக்கு நிதியுதவி, பெற்றோரை இழந்த மாணவர்களாக இருந்தால் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு நிதியுதவி. அதுபோக குளிர் நிறைந்த பகுதிகளில் வசிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு கம்பளி சட்டை வழங்கப்படுகிறது. இந்த உதவிகளெல்லாம் அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் அவர்களுக்கு கிடைக்கும். இது போக இப்போ லேட்டஸ்டாக தமிழக அரசு கொண்டு வந்த சட்டம் என்ன அப்படின்னா, அரசு பள்ளியில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருந்தால், தமிழ் மீடியம் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் அவர்கள் அரசு பணியில் சேரும்போது இருபது சதவீத முன்னுரிமை அளிக்கப்படும். தமிழ் வழியில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு அரசு அரசாங்க பணிகளில் அவர்கள் சேருவதாக இருந்தால் எக்ஸாம் எழுதும்போது அவர்களுக்கு இருபது சதவிகித முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படிங்கிற இந்த உத்தரவை, இந்த திட்டத்தை தமிழக அரசு சமீபத்தில் பிறப்பித்திருக்கிறது. ஸோ இதில் இருந்து ஆறாம் வகுப்பிலிருந்து தமிழ் வழியில் படித்திருக்க வேண்டும் எனவும் பத்து பன்னிரெண்டு வகுப்பு சான்றிதழ்களில் தமிழ் வழியில் படித்திருப்பது என்று குறிப்பிட்டிருக்க வேண்டும் என்றும் இந்த தமிழக அரசு டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, எம்ஆர்பி உள்ளிட்ட தமிழக அரசு நடத்தும் அனைத்து தேர்வுகளிலும் இருபது சதவீத உள்ளொதுக்கீடு அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ் வழியில் தமிழ் மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த இருபது சதவீத உள் ஒதுக்கீடு அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் மிக தெளிவான உத்தரவை கொண்டு வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் எதை எங்கே கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அரசாங்க பள்ளியில் கிடைக்க படிக்கக்கூடிய ஒரு மாணவனால் மட்டும்தான் இத்தனை சலுகைகளையும் அனுபவிக்க முடியும். ஸோ இந்த அரசு பள்ளியில் படிப்பதால் கிடைக்கும் நன்மைகளை நம்முடைய நேயர்களுக்காக நம்மால் முடிந்த அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். ஸோ இனிமே பெற்றோர்களாகிய நீங்கள் இந்த சலுகைகளை அனுபவித்து ஒரு சிறந்த எதிர்கால தலைமுறையை உருவாக்குவதா இல்லையா என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். ஸோ இனி ஒரு தகவலோடு, இனி ஒரு பயனுள்ள தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.